Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு என்ன பார்த்தீங்கன்னா, வருடத்தில் இரண்டு நாட்கள் மட்டுமே மழை பொழியும் அதிசய மரம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். திருநெல்வேலி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி எனும் கிராமத்திற்கு அருகில் உள்ளது அத்திரிமலை. புலிகள் உட்பட பல வனவிலங்குகள் வாழும் இந்த மலையில் வருடா வருடம் ஒரு அதிசயம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இதை பற்றி விரிவாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அத்திரி எனும் மகரிஷி தன் மனைவியோடு இந்த மலையில் வாழ்ந்துள்ளார். அதனாலேயே இந்த மலைக்கு அத்திரி எனும் பெயர் வந்துள்ளது. அடர்ந்த இந்த மலைக்குள் ஒரு அற்புதமான சிவன் கோவில் உள்ளது. அதோடு கங்கைக்கு நிகராக கருதப்படும் அத்திரி கங்கை எனும் தீர்த்தம் எப்போதுமே இங்கு வற்றாத நிலையில் உள்ளது. இதில் வெள்ளை ஆமை ஒன்று உள்ளதாகவும் அதை காண்பது அவ்வளவு எளிதல்ல என்றும் கூறப்படுகிறது. சிவன் கோவிலிற்கு அருகே பாலை மரம் என்று ஒரு அரிய வகை மரம் உள்ளது. இந்த மரத்திலிருந்து வருடா வருடம் அதிசயிக்கும் வகையில் ஒரு அற்புதமான பன்னீர் மழை பொழிகிறது. பங்குனி மாதத்தின் கடைசி ஐந்து நாட்கள், சித்திரையின் முதல் ஐந்து நாட்கள் என இந்த பத்து நாட்களும் ஏதாவது ரெண்டு நாள் மட்டுமே இந்த மரத்தின் கிளைகளில் ஒரு வகையான வண்டுகள் வந்து அமர்கின்றன. அந்த வண்டுகள் ஒரே நேரத்தில் தங்கள் உடம்பிலிருந்து நீர் போன்ற ஒரு திரவத்தை சுரந்து அதை பீச்சி அடிக்கின்றன. அதை பார்க்கையில் அந்த மரத்திலிருந்து மட்டுமே மழை பொழுவது போல காட்சியளிக்கிறது. வண்டுகளால் பீச்சி அடிக்கப்பட்ட அந்த திரவத்தை நுகர்ந்து பார்த்தால் அது பன்னீர் வாசனையாக உள்ளது. ஆனால் அது மிக விரைவிலேயே காய்ந்து விடுகிறது. மரத்தின் அடியில் நின்று பார்த்தால் ஒரு வண்டு கூட கண்களுக்கு தெரிவதில்லை. இந்த வண்டுகள் அனைத்துமே இந்த மலையில் வாழும் சித்தர்கள் என்றும் நம்பப்படுகிறது. தமிழ் புத்தாண்டான சித்திரை மாதத்தை வரவேற்கும் வகையில் சித்தர்கள் வண்டாக வந்து இந்த மரத்திலிருந்து பன்னீரை தெளிக்கிறார்கள் என்றுமே பக்தர்களால் நம்பப்படுகிறது. அந்த வனப்பகுதியில் எத்தனையோ பாலை மரங்கள் இருந்தாலும் ஏன் வண்டுகள் அனைத்தும் கோவில் அருகில் உள்ள இந்த ஒரு மரத்தில் மட்டுமே வந்து அமர்கின்றன? ஏன் அனைத்து வண்டுகளும் இங்கு மட்டுமே திரவத்தை மழை போல பொழிகின்றன? அவை ஏன் மனிதர்களின் கண்களுக்கு தென்படுவதில்லை போன்ற பல கேள்விகளுக்கு இன்று வரை விடையில்லை. அத்திரி முனிவர் வழிபட்ட சிவாலய தலமான அத்திரி மலையில் உள்ள பாலை மரம் என்கிற ஒரு அரிய வகை மரத்தில் பங்குனி மாதத்தின் கடைசி ஐந்து நாட்கள், சித்திரையின் முதல் ஐந்து நாட்கள் என இந்த பத்து நாட்களுக்குள் ரெண்டு நாட்கள் மட்டுமே மரத்தின் நிறத்தை ஒத்த பல்லாயிரக்கணக்கான வண்டுகள், அதாவது நம் கண்களுக்கு தெரியாத வண்டுகள் கிளைகளில் கூடி தங்கள் உடம்பிலிருந்து சுரப்பிக்கல் வழியாக நீரை போன்ற திரவங்களை தெரித்தடிக்கும். நம் பார்வைக்கு மரத்தடியில் மட்டுமே மழை பெய்வது போல தோன்றும். ஆகையால் இந்த மரத்திற்கு அமிர்த வர்ஷினி என்ற மற்றொரு பெயரும் உண்டு. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.